அனைவருக்கும் வணக்கம். விஜய் டிவியில் லேட்டஸ்ட்டாக ஒரு எபிசோடு, நீயா நானாவில் ஒரு எபிசோடு நடந்தது. ஒரு பக்கம் மருத்துவர்களும் அந்த மருத்துவர்களை ஒரு பக்கம் கடவுளாக பார்க்குறவங்க பொதுமக்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ கூட சொல்லலாம். அந்த எபிசோடு பார்க்காதவங்க பார்த்துவாங்க. அதை வந்து காரைக்குடி சேர்ந்த ஒருத்தர் மருத்துவர் வந்து ரொம்ப இன்ஸ்பயராக பேசியிருப்பார். இன்ஸ்பயர் மட்டும் இல்லை, படிப்பு எவ்வளவு முக்கியம் வாழ்க்கையில், படிப்புனால என்ன சாதிக்க முடியும், படிப்பு நினைச்ச எதை மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்பயரான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருப்பார் நம்ம கூட. இது ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த வீடியோ பார்க்காதவங்க அவர் சொன்ன நல்ல முக்கியமான கருத்துக்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பணக்கார அம்மா. அந்த பணக்கார அம்மா வந்து அவங்ககிட்ட வந்து அடிக்கடி மருத்துவ மக்கள் வருவாங்களாம்மா. அதாவது ஒரு டாக்டருக்கும் கைராசி இருக்குல்ல, அது மாதிரி உங்கள்கிட்ட வந்து பார்த்தா அவங்களுக்கு சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட நம்பிக்கை. அந்த அம்மா வந்து ஒரு டைம் ஹாஸ்பிட்டல் வரும்போது, சார் ஓரளவுக்கு எனக்கு எல்லாமே ஓகே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது வெளியில ஒருத்தர் நிற்கிறாரு, வயசானவர். அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு காசு வாங்காதீங்க, நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, சொந்தக்காரங்க நினச்சிட்டு அவர் வந்து சொன்ன இது வந்து, வெள்ளையா வெள்ளையா சீக்கிரமா டாக்டர் போயிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்களாமா. வந்து பார்த்தா அந்த வயசானவர் வந்து டாக்டரோட அப்பா. இப்போ வந்து ஏய் எந்திரிச்சு காலை விட, அம்மா காலை விட அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் வந்து டாக்டரை பார்த்து சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு ஒரு குழப்பமாகி போச்சு, என்னடா இது திடீர்னு காலை விழ சொல்றாங்களே அப்படின்னு. இவர் தான் எங்கள் அப்பா, இவர் என் பையன் தான் அப்படிங்கிற போது பெரிய ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னா, வெள்ளையா அப்படின்னு சொல்றது வந்து அந்த அம்மா வீட்டிலே வேலை செய்கிறவர். அது வேலை செஞ்சது போது தான் இவர் வந்து படித்து டாக்டர் ஆயிருக்காரு. ஆனால் இது வந்து எவ்வளோ நெகிழ்ச்சியான விஷயம் பாருங்க. வெள்ளையான்னு சொன்ன வாயி அதே வாயி அவங்க பையனை சாரு, டாக்டர் சாரு அப்படின்னு சொல்ல வச்சது தான் அந்த எஜுகேஷன், படிப்பு. படிப்பு ஏன் முக்கியம் அப்படின்னா, நம்ம தலையெழுத்தை மாத்துறது படிப்பு, நம்மளோட வாழ்க்கையை மாத்துறது படிப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு காலம் சொல்லுவாங்க, படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை, டேலண்ட் வேணும், தனித்திறமை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. படித்தா மட்டும் போதாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டங்கள் இருக்கும். நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றணும் அப்படின்னா படிப்பு ரொம்ப முக்கியம். இப்போ முன்னாடி வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாமே படிச்சு முன்னேறலையே, கஷ்டப்பட்டு முன்னேறாங்க அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் நடந்தது. அப்போ உள்ள காம்படிஷன்ஸ் வேற, இப்போ உள்ள காம்படிஷன்ஸ் வேற. அப்போ உள்ள காம்படிஷன் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு யோசிச்சு பண்ற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்போ நான் படிக்காம தொழில் தொடங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அது எப்படி இது இன்புட் அவுட்புட் பார்க்கறது, இதெல்லாம் நம்ம பேசி தெரியல அப்படின்னா நம்ம கூட நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவான். நம்ம எந்த வேலையும் நிலைக்க இருக்க முடியாது, நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியாது. அதனால படிப்பு ரொம்ப முக்கியங்கிறதுக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப எடுத்துக்காட்டாகவும் ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் பல எனக்கும் நம்பிக்கை இல்லாத ஃபர்ஸ்ட் இருந்தது, படிப்பு என்னால் தனித்திறமை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு விஷயத்தை உத்து கவனிக்கும் போது அவர் சொன்ன விஷயம், வெள்ளையான்னு சொன்ன வாயே என்னைய சாருன்னு சொல்லுது. அதே குடும்பத்துல நான் வந்தான், படிப்பு என்னை எந்த அளவுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்லியிருப்பார் அவரு. ஏழை மக்களுக்கும் பயங்கரமா உதவி பண்றாருன்னு சொல்லியிருப்பாங்க.
இலவசமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எபிசோடு ரொம்ப வித்தியாசமாகவும், இது பண்ண எபிசோட்லேயே இது கொஞ்சம் பெஸ்ட்டான எபிசோடாகவும், இந்த மாதிரி மக்கள்லாம் அந்த தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளிக்காட்டுற மாதிரி இந்த எபிசோட் இருந்தது. நீயா நானா ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள இன்னமும் நல்ல மனிதர்கள், பணம் வாங்காம வைத்தியம் பார்க்குற மனிதர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். எல்லாத்துக்குமே பெரிய பாராட்டுகள். இந்த எபிசோட பார்க்கணும்னு விட்டு நீங்கள் பாருங்க, சூப்பராக இருக்கும். படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான எடுத்துக்காட்டு தான். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.